செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். ஆயில்யம் நட்சத்திரத்திலே பிறந்த கடகராசி அன்பர்களே, ஆயில்யம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஓரளவு நன்மையை தரக்கூடிய வருடமாகத்தான் இருக்கிறது. அஷ்டம சனி தர சமயம் ஆரம்பத்தில் நடந்து கொண்டிருந்தாலும் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டம சனி முற்றிலுமாக விலகிவிடுகிறது. ஆகவே சனியின் தோஷம் அதன் பிறகு ஏற்படாது. அடுத்து மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு வருகிறார். விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் கவலைப்பட வேண்டாம், அந்த விரயம் சுப விரயமாகவே இருக்கும். இந்த வருட ஆரம்பத்திலே உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. அப்பொழுது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரம் என்றாலே மாமியாருக்கு ஆகாது என்று பொதுவாக சொல்லிவிடுவார்கள். ஆனால் சாஸ்திரத்தில் அப்படி கூறவில்லை. அது நம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கத்தில் தெளிவாக எழுதியிருக்கிறோம். சீனிவாசன் பஞ்சாங்கத்திலே பொருத்தம் பகுதியிலே ஒரு பக்கத்திற்கு அதற்கு ஒதுக்கி இருக்கிறோம். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது என்று. ஆயில்யம் ஒன்றாவது பாதம் மட்டுமே தோஷம், மற்ற இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் தோஷம் அறவே கிடையாது. மாமியாருக்கு தோஷம் செய்யாது. அதுவும் இந்த சந்திரனானவர், ஆயில்யம் நட்சத்திரம் இருந்த சந்திரனானவர் குருவால் பார்க்கப்பட்டாலும் அல்லது குருடன் சென்றாலும் புதன் சுக்கிரன் இந்த கிரகங்களோடு இருந்தாலும் கூட இந்த ஆயில்யம் நட்சத்திர தோஷம் என்பது அறவே ஒன்றாவது பாதத்திற்குள் கிடையாது. அது நம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கத்திலும் எழுதியிருக்கிறோம். இந்த வருடம் புதிதாக சப்தரிஷி வாக்கிய பஞ்சாங்கம் என்று போட்டு போட்டிருக்கிறோம். அந்த வாக்கிய பஞ்சாங்கத்திலும் எழுதியிருக்கிறோம்.
ஏனென்றால் இந்த ஆயில்யம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் நிறைய பேர் திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கஷ்டம் படக்கூடாது என்பதற்காக, அவர்களுக்கு நல்வாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறோம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்று இருக்கிறது. இந்த வருடம் ராகுகேது பயிற்சிகள் ரெண்டு எட்டிலே ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். குரு உங்களை நோக்கி வருகிறார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து சுபவிரயத்திற்கு வந்து அதன் பிறகு உங்கள் ராசிக்குள்ளே சில காலம் இருக்கிறார். ஆகவே தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்து நல்ல பலன்களை பெறுவீர்கள். இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் குருபலம் உள்ள காலம் என்று பார்த்தால் இந்த ஆயில்யம் நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குருபலம் இருக்கிறது. அதிலும் முக்கியமான குருபலம் என்பது சித்திரை மாதம் முழுமைக்கும் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. சித்திரை மாதம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் உச்சமாக இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே குருபகவான் லாபஸ்தானத்திலே உங்கள் ராசிக்கு அனுகூலமான நட்சத்திரமான மிருகசீர்ஷம் ஒன்று இரண்டு பாதங்களே சஞ்சாரம் செய்கிறார். ஆக பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது சித்திரை மாதம் முழுமைக்கும் நல்ல குருபலம் இருக்கிறது. ஆகவே சித்திரை மாதத்திலே திருமணமாகாத ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் முடிவானால் இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள் அவசியம் திருமணத்தை உடனடியாக நடத்த வேண்டும். இல்லாவிட்டால் நடுவில் யாராவது வந்து குழப்பம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்தால் மட்டுமே நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாவிட்டால் உங்களுக்கு செலவுக்கேற்ற வருமானங்கள் மட்டுமே வரும். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை, செலவும் இருக்கும், அதற்குரிய வருமானமும் இருக்கும். இந்த வருஷம் விவசாயிகள் நல்ல மகசூலை பெறுவார்கள். ஆனால் அவர்கள் அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று இந்த வருடம் எதை பயிரிட்டால் நல்லது என்று தெரிந்து கொண்டு அங்கே இருக்கின்ற விஞ்ஞானிகளிடம், அதாவது வேளாண் விஞ்ஞானிகளிடம் தெரிந்து கொண்டு அதை நீங்கள் பயிரிட்டால் மட்டுமே நல்ல லாபத்தை பெற முடியும். இல்லாவிட்டால் தண்ணீரிலே பயிர்கள் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லத்தரசிகள் பெண்களுக்கு இந்த வருடம் ஓரளவு யோகமான ஆண்டு. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடுவதனால் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர்வு காரணமாக, பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றம் நல்ல மாற்றமாகவே இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அந்த குழந்தை பாக்கியம் சிறு மருத்துவத்தின் பேரில் கிடைக்கும். பொதுவாக ஆயில்யம் நட்சத்திர தேவதை சர்ப்பராஜன் என்று கூறுவார்கள், அதாவது ஆதிசேஷன் என்று கூறுவார்கள். ஆகவே ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கலாம். அல்லது ஒரு முறை நாகர்கோயில் சென்று, ஆயில்யம் நட்சத்திரம் என்று நாகர்கோயில் சென்று, கன்னியாகுமரிக்கு அருகிலே இருக்கின்றது நாகர்கோயில், அங்கே நாகர்கோயில் சென்று நாகராஜ பெருமானை வணங்கிவிட்டு அங்கே சந்தான கோபாலனுடைய கோயில் இருக்கிறது. அங்கே சென்று சந்தான கோபாலனையும் சிவனையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக நாக தோஷங்கள் விலகும், ஆயில்ய நட்சத்திர தோஷமும் விலகும். அங்கே வணங்கிவிட்டு திருப்பதி சாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமாள் கோயில்கள் இருக்கிறது. அங்கே சென்று திருப்பதி சாரம் சென்று பெருமாளை வணங்கிவிட்டு வர வேண்டும். அவ்வாறு வணங்கிவிட்டு வந்தால் நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகத்தினாலும் நாகராஜனுடைய அனுகிரகத்தினாலும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆயில்ய நட்சத்திர பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் இந்த கடகராசியிலே பிறந்து ஆயில்யத்திலே பிறந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. மொத்தத்தில் அறுபத்தி ஐந்து சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ஆயில்யம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடக ராசியில் இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த நான்கு பாதத்தில் பிறந்தவர்களும் இந்த கடக ராசியை சேர்ந்தவர்கள். இந்த கடக ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, அதாவது சுகஸ்தானத்தை கொடுக்கின்ற ராசி. இந்த கடக ராசி பாத்தீங்கன்னா சந்திரனுக்குடைய வீடு. இந்த ச இந்த ராசியில தான் சந்திரன் ஆட்சி பெறார். அப்படி இருக்கும்போது இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் மிகவும் திறமைசாலிகளாக இருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு திறமையை கொண்ட அன்பர்களாக தான் இருக்கிறீங்க. ஆனாலும் கடந்த இரண்டு வருடத்துல உங்களுக்கு அந்த திறமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் மிகவும் அவமானப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறீங்க இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள். இந்த அஷ்டம சனியின் பிடியில அதிகமாக பாதிக்கப்பட்ட இந்த கடக ராசியில இரண்டாவது நட்சத்திரம் இந்த ஆயில்ய நட்சத்திரம். ஏன்னா நான்கு பாத நட்சத்திர அன்பர்களும் நான்கு பாதத்துல பிறந்தவர்களும் இந்த ராசியில இருக்கிறதுனால முழுமையாக இவங்களும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், துரோகங்கள், ஏமாற்றும் நபர்களையே நம்பி இவர்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்த ஒரு கதையெல்லாம் இருந்திருக்கும். அந்த அளவிற்கு இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் தான் இந்த அஷ்டம சனியின பொழுத ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. இவர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு பலன்களாக தான் இருக்க போகுது. இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் வெகுவாக சில விஷயங்களை கிரகிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்த சொன்னோன்னா சட்டுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அதே விஷயத்த தொழிலாகவோ இல்ல வேலையாகவோ செய்யும் போது அதுல நிறைய ஒரு முன்னேற்றத்தை காண்பவர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள். இந்த நட்சத்திர அன்பர்கள் செய்யக்கூடிய தொழில்ல பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று வருடங்களாக பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஆர்டர்ஸ் இல்லாம, எந்த விதமான ஆர்டர்ஸ் வந்தாலும் அதுல ஒரு என்ன சொல்றது, ஒரு பேட் கமெண்ட்ஸ், ஏதாவது குவாலிட்டி சரியில்லை, ஏதோ ஒண்ணு சரியில்லை, நீங்க அனுப்புன ஆர்டர்ஸே திரும்ப ரிட்டர்ன் பேக் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருந்திருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கவனக்குறைவின் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள். நிறைய ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா கவனக்குறைவின் மூலமாக நிறைய இழப்புகளை இழந்திருக்கிறீங்க. அதாவது தொழில நிறைய ஆர்டர்ஸ் இழந்திருப்பீங்க, ஆர்டர்ஸ் போன ஆர்டர்ஸ் ரிஜெக்ட் ஆகி வந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி சரியில்லாம ரிட்டர்ன் ஆகி வந்திருக்கும். கூட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்கள் ச ஒரு ஒரு நல்ல ஒரு இதோட இல்லாம உங்களுடைய வேலையில அப்படியே பாதியில பாதியில போட்டு போட்டு போகக்கூடிய அந்த இடர்பாடுகள் எல்லாம் இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் சம்பாதித்தவர்கள் தான் சொல்லணும் கடந்த இரண்டு வருடங்களாக. ஏன்னா தொழில் செஞ்சா நமக்கு எல்லா இடத்துலயும் கொஞ்சம் கிளியரான ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி கஸ்டமர் எண்டு வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கஸ்டமர் ஏதாவது ஒண்ணு கேட்பாங்க, அதை வாங்கிட்டு வர எக்ஸிக்யூட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வேற மாதிரி சொல்றது, நீங்க ப்ராடக்டை அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அங்க தயாரிக்கிறவங்க வேற மாதிரியா அதை பண்ணி கடைசி எண்டுக்கு கஸ்டமருக்கு போகும்போது நான் கேட்டது வேற நீங்க கொடுத்தது வேற அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ப்ராடக்ட்ல நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் பண்ணதுக்கு காரணமே. கவனக்குறைவு. நீங்க யாரையாவது நம்பி அந்த தொழிலை கொடுத்துருப்பீங்க. ஒரு சூப்பர்வைசரே இருக்கிறாரு அந்த தொழில, உங்களுக்கு அடுத்தபடியா அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்பி நீங்க சில பொறுப்புகள்லாம் கொடுத்துருப்பீங்க. அவங்களே பாத்தீங்கன்னா உங்களை ஏமாற்றக்கூடிய அளவிற்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை எல்லாத்தையுமே ஏமாற்றக்கூடிய அளவிற்கு சில வேலைகள் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு தான் அதிகமாக நடந்திருக்கும் இந்த கடந்த இரண்டு வருடத்துல. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல புத்தாண்டுல மேடம் எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியா வந்துருமா, நான் தொழில சில அளவு கடன் பட்டுட்டேன், இந்த கடன்கள் எல்லாத்தையுமே நான் அடைச்சிருவேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய ஒரு நேரம். உங்களை தேடி சில இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்டர்ஸ் வந்தாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க உரிய அளவுல பயன்படுத்தக்கூடிய ஒரு நேரமும் இருக்கு. கண்டிப்பாக அந்த ஒரு என்ன சொல்றது, உங்களுடைய அந்த மதிப்பு குறையாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். கடந்த வருடம்லாம் பாத்தீங்கன்னா மானம் மரியாதை எல்லாமே போச்சு, ஏண்டா இருக்கிறோம், ஏண்டா இந்த தொழிலை செய்யறோம் அப்படின்ற மாதிரியாக அந்த தொழில சில இடர்பாடுகளை செஞ்சிருப்பீங்க. இப்போ அந்த மதிப்பு குறையாமல் சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல இந்த வருடம் நிறைய ஒரு மாற்றங்கள் காத்துட்டு இருக்குது. மாற்றங்கள்னு சொல்ல போனா உங்களுக்கு சில குடும்பத்தை விட்டு பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். மேடம் என்ன மேடம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தை விட்டு பிரிந்துன்னா நீங்க தொலைதூரமா உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க குடும்பத்தை சேர்த்து கூட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டுல வாய்ப்புகள் கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த மாதிரி வேலையில ஒரு நிறைய உயர்வு. ஏன்னா இது நாள் வரைக்கும் வேலையே இல்லாம இருந்திருக்கிறீங்க. வேலை இல்லாம ஆறு மாசமா எட்டு மாசமா அனுபவிச்ச துன்பங்களும் துயரங்களும் அதிகமானது இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அப்போ உங்களுக்கு இப்போ இந்த ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னா நீங்க அதை யூஸ் பண்ணிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கொஞ்சம் இந்த ஒரு வருடம் மாத்திரம் பல்ல கடிச்சிட்டு வேலை பாருங்க. அடுத்த வருடத்துல இருந்து உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பத்தை பிரியிறோமே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய சின்ன ஜோதிட ரீதியாக ஒரு விளக்கம் என்னன்னா, உங்களுடைய குடும்பஸ்தானத்துல அந்த கேது பகவான் வர்றாரு, அதனால நீங்க குடும்பத்தோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சில பிரச்சனைகளை கொடுப்பார் அவரு. அதனால நீங்களே ஆட்டோமேட்டிக்கா வெளியில போறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எப்படி ஆஹ் அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி அங்க வெளியில இருந்தாதான் உங்களுடைய பாசமும் நேசமும் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால அதை நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறீங்க நீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் திருமண தடைகள் அதிகமாக இருந்திருக்கு. கடந்த வருடத்துல எல்லாம் திருமணம் நடைபெறாமல் ஒரு திருமணத்திற்காக நீங்க நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட இருந்திருக்கு. அதனால வெளிநாட்டுல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக உங்களுக்கு பெண்கள் கொடுக்காமலேயே இருந்திருப்பாங்க, மாப்பிள்ளை கொடுக்காம இருந்திருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதாவது புதுசு புதுசா பிரச்சனையை அனுபவித்தவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் தான். இவங்களுக்கு வந்த பிரச்சனைகள் மாதிரி வேற யாருக்குமே வந்திருக்காது. அந்த அளவிற்கு புதுசு புதுசா வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு. அவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு நேரம் வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா, அடுத்த குழந்தை பாக்கியமும் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புல சில சிரமங்கள் குறைவதற்குண்டான நேரம். அதிகமான சிரமத்தை அனுபவிச்சாச்சு, இன்னுமே அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு சிரமங்கள் குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில்யம் நட்சத்திர பெண்கள், பெண்கள் தான் முக்கியம். கடக ராசியில எல்லா நட்சத்திரத்திலையுமே பெண்கள் தான் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார்கள். தாயை போன்று ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கை வகி வகிப்பவர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்கள். குடும்பத்துல இவங்க இல்லாத ஒரு ஆஹ் குடும்பமே இருக்காது. அந்த அளவிற்கு ஆயில்ய நட்சத்திர பெண்கள் எல்லா இடத்துலயும் இவங்க பேர் சொல்லும் மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு ஒரு அந்த வீட்டுல இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்கள் இருக்காங்கன்னா இவங்களை கேட்காம அந்த குடும்பமே எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற அளவுல இருந்த அந்த குடும்பமே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்துல மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகளை, தேவையில்லாத இழப்புகளை, கணவன் மனைவி பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை, ஆஹ் கணவனுக்கு தெரியாமல் சில வேலைகளை செய்யறது, மனைவி ஆஹ் கணவன் மனைவிக்கு தெரியாமல் சில வேலைகளை செய்யறது, இது எல்லாமே இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்களுக்கு தான் நடந்திருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா யாரை நம்பி நீங்க இத்தனை நாள் காலம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களோ அவர்களே உங்களை ஏமாற்றக்கூடிய அளவிற்கு சில சம்பவங்களும் இந்த பெண்களுக்கு நடந்திருக்கும். சில பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல பெற்றோர்களே எதிரிகளாக மாறக்கூடிய அளவிற்கு இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்களுக்கு நடந்திருக்குது. எப்படி பாருங்க, நான் சொன்ன மாதிரி இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு தான் எல்லா விதத்துல இருந்தும் அந்த பிரச்சனைகள் இந்த அஷ்டம சனியில நடந்திருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பயணிக்க நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நோக்கி, பாதையை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். இதுதான் நமக்கு நல்லது, இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்களே யூகிச்சு அதனுடைய முடிவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வளர்ச்சின்றது ஆட்டோமேட்டிக்கா இந்த பெண்களுக்கு வரும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.